ஹாய் பிரான்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா முட்டை காளான் பறக்க போகிறோம். பசங்களாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. பார்த்து பிறக்கிட்டு ஒரு சமையலை போட்டுருவோம்.
கேக்குதா? ஓகே ரைட்டு சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க.
Hi friends.
hi சொல்றா. எங்கே ஒரு காலம் இருக்குன்னு தேடுவோம்.
இந்த இங்க ஓடுமாமா
நீங்கள்
பாருங்க, நாங்கள் இப்போ வந்து ராஜி நகருக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம்.
உள்ள வந்து ஒரு முயல் தடம் கிடக்கும். அந்த முயல் இருக்கான்னு பார்க்க போகிறோம். இருந்துச்சுன்னா தூக்கிட்டு போய் வளர்த்துருவோம்.
இல்லையா கவுத்தாம இருங்க.
ஆ அதெல்லாம் இருக்குங்க. ஆடு மேய்ஞ்சாலும் உள்ளே கிடக்கும். காளான் ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ஒரு காளான் இருக்குது, உடஞ்சிருக்கு மலைக்கு. பைக்கு இங்கே நிப்பாட்டிடலாம். வேற
ஏ எதுல கிடக்கு?
நம்ம பைக் அங்கே நிற்கிது காய்ஸ், பாருங்க. இது என்ன காளான் இல்லையா? காளான் தான்டா,
காளான் தான் இறுகிடுச்சு.
காளான் தான் எரிகிடுச்சு.
காளான்தேன் காளான்தேன். ஏன் அலசத்தான் செய்யணும் இதெல்லாம்.
ஆமாம்,
சுடு தண்ணியில் வேக விட்டு அலச வைங்க மாமா. ஒரு இடத்துல மீன் போட்டு அலசத்தானே செய்வாங்க. மண்ணு தான் இருக்கத்தானே செய்யும். ஆ அது காளான்தேன்.
காளான் தான். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொளிஞ்சி செடி தான், ஃபுல்லாக கொளிஞ்சி செடி.
ஏய் ஏதாச்சும் ஒன்று
அங்கே அந்த பக்கம் ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது. ஃபுல்லாக இதில் தான் காளான் தேட போகிறோம் நம்ம. இதில் தேடிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பின்னாடி போய்க்கலாம். பின்னாடி கருவல் அந்த சைடு இருக்குது, வயக்காடு பக்கமும் இருக்குது. அங்கிட்டும் காளான் கிடைக்கும். மழை பெஞ்சனால தான் அந்த காளான் தேடுறோம். பார்ப்போம். வீரம் ஏதோ ஒரு காளான் பார்த்துட்டான், எடுக்க போகிறாப்புல. பார்ப்போம்.
காளான் என்னன்னு தெரியல, வெள்ளையா இருக்கு பார்ப்போம்.
ம் மாப்பிள்ளை வெள்ளையாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்காப்புல. போய் பார்த்தா காளானா
பாஞ்ச்
பஞ்சுங்க. காளானே கிடையாது இங்கே. அங்கிட்டு கிடக்கும், வாங்க பார்ப்போம்.
ஃப்ரெஷ்ஷாக
காசு யாராக இருக்கலாம் இந்த பிரண்டை தெரியும். இதான் காட்டு பிரண்டை.
மேலே உள்ள இதை மட்டும் எடுத்து சமைச்சு சாப்பிடலாம்.
இதுதான் பிரண்டை துவையல் வைப்பாங்க. இது பூரா பிரண்டை தான்.
பனைமரத்தோட தூர்லேருந்து வருது இந்த பிரண்டை. அந்த அதில் ஒரு பனைமரம் இருக்குது, இதில் ஒரு பனைமரம், இதில் ஒரு பனைமரம், இதில் ஒரு பனைமரம் இருந்திருக்கு. பனைமர தூர்லேருந்து தான் இப்போ பிரண்டை வந்து முளைச்சி வருது. இப்போ இப்போ தழுக்குதுங்க அது. பிரண்டையில் உள்ள ஒரு பழம் இருக்கு வருங்க, சூப்பராக இருக்குல்ல. ஐயோ உடச்சிட்டனே, அப்படியே வச்சுருவோம். உடச்சிட்டேன், பார்ப்போம். இவருங்க பிரண்டையோட பழம் பார்த்தீங்களா? போட்டுருவோம். நம்ம எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை பார்ப்போம். ஃபஸ்ட்டு காளான் பறக்க வந்தோம். என்னது தூரத்தில் எதையோ பார்த்துட்டாங்க பசங்க. என்னாச்சு? என்னது?
இதுக்குள்ளதான் கிடக்கு மாமா, அங்க நில்லுங்களேன்.
ஆ அங்கே நிற்கிறேன் நான். நான் நெருக்கி வரவா?
இல்ல இல்ல நீங்க நில்லுங்க, வேற எங்கிட்ட ஓடல. இல்ல
ஆ எங்கள் பக்கம் ஒன்றுமே வரலையே.
தம்பிடே எங்கிட்டோ
காளான் கிடச்சிதா பிரகாஷு? பிரகாஷு
இந்த ஓரமா இப்படி கிராஸ்ல இது எங்கிட்டாச்சும் கிளம்பும்ல.
கையில் ஏதோ காளான் வச்சுருக்கான்,
ஆனா இதுக்குள்ளதான் கிடக்கு.
ஆர்வமாக தேடிக்கிட்டு இருக்கான் மாப்பிள்ள.
ஆனா இதுக்குள்ளதானே கிடக்கு. இப்பதான் கிளம்புச்சு ஓடு. மெதுவாக ஓடு. ஃபாஸ்டாலாம் வரல, பரவாயில்ல. ஆனா உங்களுக்கு தானே வந்துச்சு.
ஏற்கனவே எப்படி தானே கருப்பு? இதுக்குள்ளே காளான் நடத்திய
ஆமா
காளான் இருக்கான்னு பார்த்துட்டே வரோம், காளானே கிடைக்கலையே நமக்கு. ஃபுல்லாக கொழிஞ்சி செடி தான், கருவல் மண்டி போயிருக்கு கொஞ்சம் கொஞ்சம், கிடைக்கலையே.
காளான் மாதிரி தெரியுது. கருப்பு காளான் கைஸ், ஒரே ஒரு காளான் எடுத்துருக்கு. கைஸ் வீரமுத்து ஏதோ பார்த்துருக்கான், கூப்பிட்றான், ரவுண்டப் பண்ண சொல்கிறாப்புல. ரவுண்டப் பண்ண போகிறோம். ஆனால் எப்படியும் அது எங்கிட்டும் ஓடத்தான் போகுது. என்னத்தை பார்த்துருந்தாலும் இருந்தாலும் ரவுண்டப் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ரவுண்டப் பண்ணுறாங்க பாருங்க. அதில் ஒரு ஆள் தூரமாக அங்கிட்டு ஒரு ஆள் ஸ்டாப் சொல்லிட்டாப்புல மாப்பிள்ள. சுற்றி வர சொல்கிறான், சுற்றி வர சொல்கிறான். இந்த கருவுக்குள்ளே தான் ஏதோ இருக்குது போல. இந்த மழை பெஞ்சிட்டாலே என்றைக்காச்சும் ஒரு நாள் இந்த மாதிரி கிளம்புவோம் நாங்கள். அன்றைக்கி அந்த நாள் பூரா ஜாலியாக தான் இருக்கும், டைம் போகிறதே தெரியாது. சுத்த சொல்கிறாப்புல, ஓடிட்டு என்னமோ.
ஏய் இதை கிடக்கு.
பெரிய கிணறா இருக்குது பாருங்க. கிணறு கருவை மண்டி போய் அடைச்சி கிடக்கு மழை பெஞ்சு.
இதை கண்டிப்பா கிடக்கு.
காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா, மாப்பிள்ளை தயாராகிட்டாப்புல.
ஏய் நீ வேற ஏன் மச்சான்? மச்சான் ஒரு கல் எடுத்து சும்மா உள்ள வரி.
ம்
இந்த தடை இறங்கியிருக்கான் பாரு.
ஆ ஏதோ காட்டுவாசி மாதிரி திருற மாதிரி இருக்குது. காட்டுவாசியே தான்,
தடா இறங்கியிருக்கான் பாருங்க.
ஒரு தடம் இல்லையா, மழை தடம் தான் இருக்குது. எது இந்த காலம் எடுத்துட்டு வா.
இந்தாங்க, வேற ஆள் எடுத்துக்கோங்க.
செருப்பு வாட்டம் இல்லை ஓடுறது. ம் பைக்கு அங்கே நிற்கிதே, இவ்வளோ தூரத்துக்கு வந்தாச்சு.
அப்போ இப்படி தான் கண்ணி கட்டணும்.
இல்லை வேணாமா?
இதை கட்டி தான் கிளைக்கணும்.
மாப்பிள்ளை சிரிப்பே பாருங்களேன். மாப்பிள்ளை சிரி, மாப்பிள்ளை சிரிப்பே அமைச்சு போடுவாப்பிள்ள.
இப்போ இது வந்து முக்கோண ஷேப்பில் இருக்கனால இது வந்து கெட்ட முடியாது. ஏதாச்சும் ஒரு பக்கெட்டு கெட்டி பார்த்து தான் இது பண்ணணும். ஆர்வத்தில்
காட்டு ச காட்டுறா முரட்டு காலனா இருக்கு.
இந்த இருக்கத்தியா உடச்சிட்டாங்க அவனை பிடிங்கி.
ம் இது என்னாச்சு?
பேட்ச் ஒர்க்கு பேட்ச் ஒர்க்கு
ஆகாதா? அப்போ கிளியர் பண்ணிடுவோம். பிடிங்கிருக்காங்கண்ணே ஆல்ரெடி ஆல்ரெடி வந்து
இதா இருக்கு பாரு.
காலம் முளைச்சி வருதா? அது என்னதுன்னே தெரில.
ஏ
சிப்பி
நம்ம காளான சாப்பிடுவோம் பிராண்ட்.
ஃபேக்ட்ரிக்குள்ளே மீன் பொறிக்கான் எடாய், வாசனை கம்ம கம்மன்னு வருது.
ஒரு நாலு கிலோ அப்படியாச்சு.
நாலு கிலோ நாலு தான் இருக்கிற மாதிரி இருக்குது.
இந்த காலம் சாப்பிடக்கூடாதுண்ணே.
ஏய், இந்த காலம் தான்டா பாம்பு காளானா?
இந்தனே ஏய், இது பாம்பு. ஆமாண்ணே.
இங்கே வரு, இதை உதுத்து விட்டுட்டு இதைத்தான் கட் பண்ணி சாப்பிடணும்.
இல்லையே, முட்டை காலம் தான் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க.
அந்த காலம்ல சதையே இருக்காது மாதிரி. நீங்கள் சொல்கிற ரைட் தான், அந்த இதில் இருக்காது.
ஏன் இல்லை மச்சான், நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து கொடைக்காலம்.
ஆ கொடைக்காலம்
ஆமாம், இது வந்து பாம்பு வந்து அடையிற காலம். நம்ம சா நம்ம ஆமாம், நம்ம சாப்பிட்ற வந்து முட்டை காலம் தான் சாப்பிடணும்.
பாம்பு இதில் வந்து அடையுதா? ஏன் அடையிறதுக்கு இடமே இல்லையா? நீங்கள் நீங்கள் சொல்கிற பாம்பு ராஜநாகம்னு நினைக்கேன்.
இல்லை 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 இல்லை, அது வந்து வேற பாம்பு, மண்புலி பாம்பு.
ஆ அவர் என்னமோ மைக்கு மாதிரி காலம் வச்சுருக்காரு. காட்டுங்க காட்டுங்க.
இதான் முட்டை காளான், ரியல் முட்டை காளான்.
ம்
ஏய் ஏய் ஏய், என் கையில் தொடர்றதுக்கே அருவப்படுறா.
பார்த்தீங்கன்னா காளா வந்து இந்த பக்கம் கம்மியாக தான் கிடச்சிருக்கு. அதனால் இந்த சரௌண்டிங்கில் இருந்து அந்த பக்கம் போக போகிறோம். அந்த பக்கம் தேடி பார்க்க போகிறோம், எவ்வளோ காலம் கிடைக்குதுன்னு பார்ப்போம். பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு.
இந்த காண முடியுனே
இந்த போட்டு இருக்கு. யாத்தே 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 யாத்தே
ஏன் இந்த உணவு பண்றாங்க?
இதாலே இருக்கு.
கேமரா எங்கிட்டு இருக்குன்னு தெரியாம முன்னாலே இருக்கா? என்ன நான் மறி இருக்காப்ல மாதிரி இவர் வந்து கேமரா வந்து பின்னாடி என் பக்கம் திரும்பி இருக்கு, அவர் முன்னாடி தான் திரும்பி இருக்குன்னு சொல்லிட்டு யாத்த யாத்தன்னு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு.
சரி
இப்படியே போயிருவீங்களா கடைசி?
நாங்கள் போகலாம்டா, அங்கே இருக்கிறோம்.
கிடைக்குதான் பாருங்க.
ஏ ஆமா, அப்படி லாக் லாக்கா போனாதான் கிடைக்கும். கொஞ்ச நேரம் லாக் லாக்கா போங்க.
நான் அங்கிட்டு போகிறேன். நத்த கூட பறக்கிறாரு. சரியான காடாக இருக்கு.
இமயமலைக்காடு.
இங்கிட்டு இங்கிட்டு வேஸ்ட்டு கருப்பு.
ஆமாம், எப்படி மணல்
பசங்க பூரா அந்த சைடு போயிட்டாங்க. நானும் கருப்புசாமி மட்டும் இந்த சைடு வந்திருக்கோம் தனியாக. எல்லாருமே பிரிஞ்சு பிரிஞ்சு ஒவ்வொரு லக்குக்கு போயிருக்காங்க. பார்ப்போம் காலம் கிடைக்குதானே.
முயல் விடுங்க.
ஆமாம், உண்மையிலே தான்.
ஏ உன்னைக்குமே தான்.
பாதை தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கான் மாதிரி.
ஆனால் இதெல்லாம் கிளம்பிச்சு.
இதான் வந்ததுக்கு ஒரு காலம்.
ஆ இதான் முட்டை காளான். சரியா? இன்னைக்கு முளைச்சிருக்குன்னா அது நாளை கழிச்சு தான் பெருசாகும்.
எது
அதுக்குள்ளே வந்து பிடிச்சி வீணாக்கிட்டாப்புல.
ஏய் அந்த மாதிரி தான் பிறக்கும் அப்படியே.
இது வரைக்கும் ஒரு காலம் கூட கிடைக்கல. இந்த பக்கம் மாறி வந்து பார்ப்போம் அங்கிட்டு போயாச்சும் கிடைக்குதான்னு.